ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நாம தான் வெற்றி பெற போறோம். அன்னைக்கு நியூஸ் ஹெட்லைன்ஸ் என்னன்னா, திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓ ஆட்சி தொடங்கியது. இதுதான் ஹெட்லைன்ஸ். இதை நான் ஆணவத்துல சொல்லல, உங்க உழைப்பு மேலையும் ஆட்சியின் சாதனை மேலையும் தமிழ்நாட்டு மக்கள் வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையில சொல்றேன்.
ஆணவத்துல தான் சொல்றாரு அப்படின்றத அவரோட மனசுக்கே தெரிஞ்சிருச்சு. இவ்வளவு ஆணவம் வந்து ஆகக்கூடாது, உங்களுக்கு பயம் வந்துருச்சு அப்படின்றது அப்பட்டமா தெரியுது. அடுத்து திமுக டூ பாயிண்ட் ஓ அப்படின்றாரு. இங்க திமுக ஒன்னுக்கே இங்க வந்து மக்கள் வெளி பிதுங்கி நின்றுட்டு இருக்காங்க. இதுல டூ பாயிண்ட் ஓன்னு வேற சொல்றாரு. இது என்னன்னா, இவருக்கு வந்து நியூஸ் படிக்கிறது இல்ல, நியூஸ் பாக்குறது இல்ல, ஒன்லி சினிமா தான் பாக்குறாரு அப்படின்றது நமக்கு கொஞ்சம் தெரிஞ்சிட்டு இருக்கு. இப்படி ஒரு கேவலமான ஒரு நிர்வாகத்தை கொடுத்துட்டு மக்களுக்கு எல்லா வகையிலையும் பிரச்சனையை மட்டுமே கொடுத்துக்கிட்டு இருக்கிற நீங்க திமுக டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு சொல்றீங்கன்னா, அப்ப கிட்னியை பறி கொடுத்தவங்களாம் உங்களுக்கு ஓட்டு போடுவான்னு நினைக்கிறீங்களா? வீட்டுல பொம்பளை புள்ள கையை பிடிச்சிருத்தீங்களா அவன்லாம் ஓட்டு போடுவான்னு நினைக்கிறீங்களா? கவரிங் செயினை கூட போட்டுட்டு வெளியில வர முடியல, வாசல்ல கோலம் போடுறதுக்கு வர முடியல. எட்டு வயசு பிள்ளையில இருந்து எண்பது வயசு கிழவி வரைக்கும் இன்னைக்கு பாதுகாப்பு கிடையாது. இப்படி பெண்கள் ஓட்டை நீங்க வாங்கிருவீங்களா?